என் பேர் பஞ்சவர்ணம். சிவகாசியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஆஸ்பத்திரியை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருந்தது. டாக்டரம்மா என்னை ரொம்ப நல்லா கவனித்து அன்பாக பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். கரண்ட் ஷாக் கொடுத்தது அதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு காவாசி நான் குணமடைஞ்சது மாதிரியே என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்லது.
உங்க வயசு பத்தி?
என் வயசு 90 வயசு ஆகுது ஐயா.
ம்.
90 வயசுல வந்து நடக்க முடியல அப்படின்னு வந்து நடக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்தோம். ஸோ அதனால sugar மட்டும் லெவல்ஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதர்வைஸ் ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப க்ளீனா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ஓகே, நம்ம வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நல்லா இருக்குது. அந்த ஆம்பியன்ஸே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பாட்டிக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. I think ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது.
treatment வைஸும் நல்லா இருக்கு. ஓகே ஓகே மேம், இப்போ வந்ததுக்கு நீங்க பார்த்துட்டீங்க, டாக்டர்ஸும் பார்த்துட்டீங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயா.
ம். சரி.
மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது எனக்கு.
ஆ, ஓகே.
டாக்டர்ஸ் வந்து ரொம்ப பொலைட்டா, ரொம்ப பேஷண்டா நாங்க சொல்றதெல்லாம். ஆக்சுவலி எங்க பாட்டி வந்து அவங்களுக்கு என்ன கால் தான் வலிக்கிறதுக்காக வந்தோம். ஆனா நாங்க பேசினதை வந்து அவங்க ஒரு ஸ்டோரியாவே பெருசா சொன்னாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர். அதை கூட அவங்க பொலைட்டா உட்காந்து கேட்டு ரொம்ப பேஷண்டா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. That was very very ஹாப்பியா இருந்தது எங்களுக்கு. Thank you, thank you to Iswarya Hospital.